ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்க கிராமத்து பொண்ணு பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உப்பு கறி போட்டு உப்பு கறி கூட்டாஞ்சோறு தாங்க ஆக்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் உப்பு கறி வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிருக்கிறேன். பாருங்க, இது ஒரு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. அதுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு மசாலா வந்து போட்டுக்கிறேங்க. இப்போ வந்து நான் வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இது வந்து பிரியாணி சோறு மாதிரியே தாங்க ஆக்கணும். அதனால வெங்காயம் போட்டு நல்லா வணங்கட்டுங்க. மல்லி புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு. நம்ம மல்லி புதினா வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மசாலா வந்து வணங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் ஒரு ரோட்டு கூட நல்லா வணங்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். இங்க பாருங்க, கறி வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து இப்ப கறி வந்து நம்ம உப்பு கறி மசாலாவில் வந்து சேர்த்துக்கலாங்க. இங்க பாருங்க, உப்பு கறி ஊறியாச்சு. இப்போ வந்து நான் க கறியை சேர்த்துறேன்.
பூரா கட்டுறேன்.
இந்த கறி வந்து வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி மசாலாவில் போட்டு செய்யறது. நீங்க ஒரு நாளைக்கு இதே மாதிரி ஆக்கி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாங்க.
உப்பு மூடியாச்சு பாருங்க.
இதுல வந்து நம்ம உப்பு போட்டு, உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தான் நம்ம காய நான் வந்து காய வச்சிருக்கிறேங்க. அதனால வந்து நம்ம உப்பு பார்த்து தான் போடணும். ஏன்னா கறியில வந்து உப்பு இருக்குதுங்க. பாருங்க, மசாலாவெல்லாம் சேர்ந்து எப்படி இருக்குதுன்னு. தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கிறேன். அம்மா அப்பாலாம் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துவாங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன். வேணும்னா அப்புறம் நான் போட்டுக்கிறேங்க. கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கறி நல்லா வேகணும்ல, அதனால தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கறி வேகட்டும். தண்ணி வந்து காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாங்க. பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு.
அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. அரிசி வந்து எல்லாம் சேர்த்துட்டு அது வாடு கொண்டு கிடக்குங்க. காசுல வேற அடுப்பு வேற எரிய மாட்டேங்குதுங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க, கல்லுப்பு. வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்புல இருந்து சாப்பாடு இறக்கியாச்சு. இப்போ கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க.
அந்த பொடி
பாருங்க, உப்பு கறி கூட்டாஞ்சோறு வந்து நாங்கள் ஆக்கியாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். கறி வந்து நல்லா பஞ்சாட்டம் இருக்குதுங்க. மென்று சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது உப்பு இருக்கிறதுனால. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சோறு எப்படிப்பா இருக்குது?
அருமை அருமை.
ம்
இந்தாலே ரேஷன் அரிசி போட்டு கறி கறி போட்டு உப்பு கறி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.
எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இந்த உப்பு கறி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்க, உதிரி உதிரியாக இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சாப்பாடு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஏன் கோர்த்து போட்டீங்களா? வா உருட்டி.
நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உப்பு கறி கூட்டாஞ்சோறு வந்து ஆக்கி சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு தெரியும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
சோறு சாப்பிடு. சாப்பிட மாட்டியா?
பாக்கு கொண்டப்ப சோறு வர்றேன்.
வேண்டாம்.
ம்
இதை போ, தண்ணி ஃபுல்லாக குடிக்கணும். வெயிலுக்கு அதுக்கு பொழுதாக தண்ணி குடி.
வாங்கிக்க வா பாப்பா, வந்து சாப்பிடு பாப்பா.